வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஞானாசிரியர் தின விழாவுக்கு வருகை தந்து அனைவரையும் மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து விருத்தரும் பாலராவார் அப்படின்ற ஒரு கருத்தில் சில சில விளக்கங்களை பார்ப்போம். சிவவாக்கியர்னு ஒரு சித்தர் வந்து ஒரு சின்ன பாடல் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க? உரித்தெருத்த நாடியில் ஓடுகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரே, விருத்தரும் பாலராவார், மேனியும் சிவந்திடும் அறுத்தரித்த நாதம் ஐயர் பாதம் உண்மையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? இதில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்குறோம். ஒன்று வந்து நாடின்னு சொல்கிறாரு, இன்னொன்று வந்து வாயுன்னு சொல்கிறாரு. நாடினா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ சார் சொன்னாங்க உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்குது அப்படின்ட்டு. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? இப்போ செல்ஃபோன் கண்டுபிடிச்சாங்க, ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி நம்ம பார்க்குறோம். ஆனால் உடம்புக்குள்ளே இத்தனை நாடிகள் ஓடிட்டுருக்குன்னு ஒவ்வொன்றா கவுண்ட் பண்ணி அது எந்த இடத்துல ஓடுது, எந்த மாதிரி ஓட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அதிசயமான விஷயம். அப்போ அண்டத்தில் உண்டது பிண்டம்னு சொன்னாங்கல்ல, இப்போ பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிற எல்லா விஷயத்தையும் உடம்புல வச்சுருக்குது, அது இத்தனை நாடிகள் ஓடுதுன்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. அப்போது அந்த நாடிகள் என்ன அப்படின்னா, இந்த சின்ன குழந்தைகளுக்கு ஒரு டாய்ஸை கொடுத்தோன்னு வச்சுங்க, சும்மா பிரித்து மேய்ஞ்சிரும் சொல்கிறோமா? அது மாதிரி சித்தர்கள் நம்ம உடம்பை பிரித்து மேய்ஞ்சு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அது சைவ சித்தாந்தத்தில் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களாக வச்சுருக்கிறாங்க. எத்தனை தத்துவங்க சார்? அதில் ஒரு வாயு அப்படின்னு சொல்கிற ஒரு தத்துவத்தில் எத்தனை தத்துவமாக வச்சுருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தச வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். எத்தனை வாயுக்கள் இருக்குங்க சார்? பத்து வாயு அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் கொடுத்து அது எந்த இடத்துல ஆரம்பிக்குது, எந்த இடத்துல முடியுதுன்னு சொல்கிறோம். நம்ம குழந்தை பிறந்தோன்னையும் என்ன பண்ணுது? மூச்சு விட ஆரம்பிக்கிறோம். மூச்சு நிற்கிற வரைக்கும் உடலில் மூச்சு ஓடிக்கிட்டே இருக்குது. நூறு வருஷம், ஐம்பது வருஷம், எழுபது வருஷம் வாழ்ந்த நாள் முழுவதும் ஓடிக்கிட்டே இருக்குங்களா? இப்போ அந்த வாயுக்கள் எத்தனை இருக்குன்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், கிருகரன், நாகன், கூர்மன், தேவதத்தன், தனஞ்சயன் அப்படின்னு சொல்லி வைக்கிறோம். இப்போ கூர்மன்ற நா வாயு என்ன பண்ணுதுன்னா கண் கண்களுடைய இயக்கத்துக்கு சிறப்பாக செயல்படுது. அந்த கூர்மன் வாயு சிறப்பாக செயல்படுறதுனால தான் நம்ம கண்களை பார்க்க முடியும். அதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை, பார்க்கக்கூடிய இதெல்லாம் மாறுது. கேட்ராக்டு ஆப்ரேஷன்ஸ் ஏகப்பட்ட விஷயங்கள் செய்கிறோம். இப்போ அந்த வாயு சிறப்பாக இயக்க வைக்கணும்.
கரெக்டுங்களா? அதே மாதிரி அபானன் அப்படின்னு ஒரு வாயு. எல்லாருக்கும் இந்த ஒரு முத்திரை தெரியும், தெரியுதுங்களா? பாபா முத்திரைன்னு சொல்லி இப்போ பிரபலம் ஆகி போச்சு. ஆக்சுவலாக அது அபானன் முத்திரை. இந்த முத்திரையை வைக்கும்போது உடலில் இருக்கும் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய செயல்களை அந்த அபானன்ற வாயு செய்யுது. நம்ம மூச்சு தான் விடுறோம், உடம்புல பத்து வாயுக்களாக போய் வேலை செய்யுது. அது மாதிரி ஒரு முக்கியமான வாயு இந்த பாடலுக்கு சரியாக சூட்டபிள் ஆகும். அது என்னன்னா தனஞ்சயன் வாயு. தனஞ்சயன் வாயுன்றது என்னன்னா, ஒரு குழந்தை கருவில் உற்பத்தி ஆகும்போது தனஞ்சயன் வாயு வேலையை ஆரம்பிக்குது. மற்ற எந்த வாயும் அங்கே வேலை நடக்காது. உடலில் பத்து மாதங்கள் கர்ப்பப்பையில் வளரும் பொழுது தனஞ்சயன் வாயு உடல் வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமாக உதவி செய்யுது. குழந்தை வெளியே வந்துருச்சுங்க, தனஞ்சயன் வாயு என்ன பண்ணும்? அதோட அதோட வேலையை முடிச்சுக்கும். முடிச்சுட்டு கருமையம் மூலாதாரம்ன்ற இடத்துல போய் அமைதியாக அடங்கி உட்காந்துரும். சரிங்களா? அது எப்போ வெளியே வரும்னு பாருங்கள். மற்ற ஒன்பது வாயுகள் தான் ஓடிட்டு இருக்கும். தனஞ்சயன் வாயு தான் அமைதியாக இருக்கும். எல்லா வேலையும் அமைதியாக இருந்து செய்யும். உடல் உயிர் உயிர் வந்து உடலை விட்டு பிரியும் பொழுது தனஞ்சயன் வாயு மீண்டு வருது. வெளியே வந்து உயிரை பிரிச்சுட்டு உடம்புல இருக்கும் செல்களை பிரித்து மண்ணோடு மண்ணாக இந்த உடல் மக்கி போகக்கூடிய எல்லா வேலைகளையும் கடைசியில் செய்யக்கூடியது. இதை ஏன்ப்பா இப்போ சொல்கிற தெரியுங்களா? இப்போ அதுக்கு தான் நம்ம சாமிஜி நாற்பது ஆண்டு ஆராய்ச்சி பண்ணுறார். இந்த பாடலை படிச்சுட்டு என்னடா கபாலம் ஏற்றி வல்லீரேன்றாங்க, விருத்தரும் பாலராவான்னு சொல்கிறாரு, என்ன எனக்கு புரியவே இல்லைன்னு சொல்லி எத்தனை வருஷம் பண்ணுறாருங்க ஆராய்ச்சி? நாற்பது ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி இந்த விஷயத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன விஷயம்னா காயகல்ப பயிற்சி. காயகல்ப பயிற்சியில் அஸ்வினி முத்திரை, மூலபந்தம், ஓஜஸ் மூச்சு இதை சரியான முறையில் தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. அந்த காலத்துலலாம் குருகுலத்தில் உட்காந்திங்கன்னா பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் நீங்கள் போய் உள்ளே உட்காந்தா உங்களுக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சு சொல்லிக் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா சொல்லி தர மாட்டாங்க. நீ அந்த பக்குவத்துக்கு வந்திருக்காருன்னு அவர் செக் பண்ணிட்டுக்கப்புறம் கடைசியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய உயர்ந்த கலை, இந்த கலையை வந்து எளிமையாக எளிமைப்படுத்தி நம்மளுக்கு வந்த இரண்டாம் நாள் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை டெய்லி நம்ம பண்ணுறோமா அப்படின்னா பண்ணுறதில்ல. ஏன்னா நம்ம சார் சொன்ன மாதிரி வயதானதுக்கப்புறம் பாலராக வாழ வேண்டும் என்ற ஆசை நம்மகிட்ட இல்லைன்னு அர்த்தம். இப்போ இந்த காயகல்ப பயிற்சியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ முதல்ல தியானம் செய்கிறது எப்படின்றத பார்க்குறோம். குண்டலினி சக்தி எழுப்பணும் எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படியே பாம்பு படம் எடுத்து ஆட வைக்கணும், அப்படியே ஓடணும், வடையாறணும், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் குண்டலினி சக்தி என்ன, எப்படி எழுப்புறது?
பாம்பு மாதிரி ப அப்படியே உள்ள மூலாதாரத்தில் படுத்து கிடக்குது. அதை ஓட வைக்கணும்னா பாம்பு இப்படி சுருண்டு இருக்குன்னா குச்சி வச்சு தட்டினீங்கன்னா என்ன ஆகும்? புஷ்ஷுன்னு படம் எடுத்து ஆடி ஓடும். அது மாதிரி நம்ம மூலாதாரத்தில் டப்பு டப்புன்னு சுத்தியில் வச்சு அடிச்சிங்கன்னா ஓடுமா? எந்திரிக்குமா? அதை எப்படி எழுப்புவது அப்படின்னா தியானத்தில் சாமிஜி சொல்லி கொடுத்துட்டார். என்ன பண்ணுறோம்? முதல் முதல் அதை நாடின்னு சொல்லி வரும்போது தலையாய நாடி இரண்டு நாடிகள், இடகலை பின்கலை நாடி, அதை சீர்படுத்தணும் அப்படின்னு சொன்னோடனே தியானத்தில் உட்காந்து நம்ம என்ன பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாடி சுற்றி பிராணாயாமம் பண்ணுறோம். நாடி சுற்றி இடகலை பின்கலை நாடிகளை சரியான ஓட்டத்துக்கு கொண்டு வரணும். அது பண்ண அது முடித்ததுக்கப்புறம் சுழுமுனை நாடி பண்ண சொல்கிறோம். அந்த சுழுமுனை நாடி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தண்டுவட சுத்தி பிராணாயாமம் பண்ணுறோம். தண்டுவட சுத்தி பிராணாயாமம் பண்ணுங்கன்னு சொல்லி உட்காரணும்னு வச்சுங்க, என்ன பண்ணுவாங்க? புஸ்ஸு புஸ்ஸுன்னு மூச்சு அப்படியே வீடே அதிர்ற மாதிரி மூச்சு விடுறோம். அப்படி பண்ணணுமா? பாம்பு படம் எடுத்து ஆட வைக்கிறோம், அதானே பண்ணுறோம். பக்கத்தில் அப்படின்றோம். இப்போ மூச்சு விடுறீங்க, உங்களுக்கு நீங்கள் மூச்சு விடுறது யாருக்காவது சத்தம் கேட்குதுங்களா? இதே மூச்சு விடுறத ஆழமாக விடணும், அவ்வளோதான். அப்போ முதுகு தண்டுவடத்திலிருந்து அந்த சுழுமுனை நாடியை மெதுவாக கவனித்து முதுகு தண்டு வழியாக உச்சந்தலை கொண்டு வர்ற வேலையை தான் தண்டோட சுற்றி பிராணாயாமம். இதை உணர்ந்து நம்ம செய்யும் பொழுது நம்ம என்ன முதுகு தண்டுக்குள்ளே உடச்சி பார்க்குறோம். ஃபிசிக்கல் அனாட்டமியில் போய் பார்த்தா அதில் சுழுமுனை நாடியை நம்ம பார்க்க முடியுங்களா? பார்த்துருக்கோமா? ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் தண்டுவடத்தில் நம்ம படத்தில் பார்க்குறோம். உள்ளே அங்கே ஓடுதுங்களா நாடி ஓட்டம்? அங்கெல்லாம் ஓடாது. ஃபிசிக்கலில் அதெல்லாம் நம்ம பண்ணுறதில்ல. நம்ம பண்ணக்கூடியது எல்லாமே மூன்று உடல்: பரு உடல், சூக்கும உடல், காரண உடல். நம்ம பண்ணக்கூடியது எல்லாமே சூக்கும உடல்லையும் காரண உடல்லையும் தான் வேலை செய்கிறோம் தியானத்தில். பருவுடல் தேர்ட் பார்ட். அதெல்லாம் சரி பண்ணிட்டிங்கன்னா தான் இது சரியாகும் நம்மளுக்கு. அப்போ அந்த உடம்புல நம்ம செய்யக்கூடிய பயிற்சிகள் அலை இயக்கத்தில் தான் அந்த பயிற்சிகள் நடக்குது. அதை வந்து அந்த அலையை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த காந்த அலையை, ஜீவகாந்த அலையை மூலாதாரத்திலிருந்து எடுத்து அந்த ஓட்டத்தை கொண்டு வந்து உச்சந்தலைக்கு கொண்டு வந்து வச்சு இந்த பயிற்சி பண்ணும் பொழுது அந்த இயக்கங்கள் சரியாகும் பொழுது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் சீராக செயல்படும் பொழுது ஒரு நிகழ்வு நடக்கும். அந்த நிகழ்வை செய்கிறதுக்கு தான் இந்த பயிற்சி முறை. தியானத்தில் உட்காந்து தண்டோட சுற்றி பண்ணி முடிச்சுட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு தியானத்தில் உட்கார்றோம். ஆக்னியில் உட்காந்து மனசை கொண்டு வந்து நிறுத்தணும்னா மனசு நிற்கிங்களா?
மனம் வந்து குரங்குன்னு சொல்கிறோம். அலை பாயும், ஓடும், அங்கே ஓடும், இங்கே ஓடும், அமெரிக்கா போகும், பக்கத்து வீட்டில் பிரியாணி பண்ணுற வாசமெல்லாம் கேட்கும், எல்லாம் கேட்கும். அமைதியாக ஒரு இடத்துல மனம் ஒடுங்குதா அப்படின்னு சொன்னால் ஒடுங்காது. அதைத்தான் சாமிஜி சொன்னார். மனது அலைய என்ன சொல்லியிருக்கிறாங்க சாமிஜி? அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும் சொல்லிட்டார். இதை கேட்டோன்னே அவ்வளோதான், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு உணர்வு வந்துடும். மனதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா இந்த ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போது தியானத்தில் உட்காந்து இந்த தண்டோட சுற்றி மூச்சு பயிற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு பத்து தடவை சும்மா பேருக்கு பண்ணுறதெல்லாம் இல்லை. தியானத்தில் இருக்கும்பொழுது இதை செய்ய ஆரம்பிக்கிறோம். செய்ய ஆரம்பிக்கும்போது உடம்பு என்ன பண்ணுதுங்க? தலை அப்படி இங்கன்னு கீழே குமியும், மூட்டுலாம் வலிக்கும், முதுகு வலிக்குது. அதுக்கு என்ன பண்ணுறோம்? லைட்டாக செக். தியானத்தில் ஒடுங்கி இருக்கும் பொழுது உங்கள் கால் வலிக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, சார் கால் வலிக்குது சார், உட்கார முடியல, முதுகு வலிக்குது சார், கூணு விழுந்துருது சார், தூக்கம் வருது சார்னு சொன்னோம்னா, இந்த மூச்சு பயிற்சியை நீங்கள் ஆழ்ந்து ஆழ்ந்து மூச்சு பயிற்சி விடும் பொழுது மனம் அங்கே வந்து ஒருநிலைப்படுங்க. மனம் ஒருநிலைப்படும் பொழுது உங்கள் கை வலி கால் வலி உடம்பை நீங்கள் கவனிக்கிறீங்க. கை வலிக்குதா கொஞ்சம் ரிலாக்ஸ், அப்படி லைட்டாக ஒரு ஷேக் பண்ணிக்கிறீங்க. முதுகு வலிக்குதுங்களா இல்லை கொஞ்சம் இப்படி லைட்டாக இப்படி இப்படி ஆட்டிக்கிங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த இடத்தில் இருக்கும் ஓட்டங்கள் என்னென்ன ஓட்டம் நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க, இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காந்த ஓட்டம், உயிர் ஓட்டம் எல்லாம் நம்ம அந்த ஃப்ளோ நடக்கும் பொழுது, பயிற்சி பண்ணும் பொழுது அந்த ஃப்ளோ நடக்க அங்கங்கே சின்ன சின்ன தடங்கள் இருக்குது. அந்த தடங்கள்னால தான் நம்மளுக்கு வலி வருதுங்க. அப்போ அந்த கை ரொம்ப இப்படி ஸ்டிஃபாக வச்சுருப்போம், லைட்டாக அப்படி ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மூட்டு வலியெல்லாம் வலிக்காது, அங்கே ஓட்டங்கள் சீராகுது. அப்போ உடல் வந்து ஒரு இடத்துல ஒரு பொசிஷனில் வந்து நிற்கும். உடல் அசைவு இல்லாத நிலைக்கு நம்ம செல்வோம். அப்போ மனம் வந்து என்ன ஆகுது, மூச்சினால் கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேன்னு சொல்கிற இந்த குறளுக்கு அதான் விளக்கம். அப்புறம் உடல் வந்து அசைவற்று இருக்கும் பொழுது மனம் அங்கே ஒடுங்குது. நீங்கள் ஆகினையிலையோ துரியத்திலையோ எளிமையான ஒரு பயிற்சியை செய்து கொள்ள முடியும். அப்படி அசைவற்று உடம்பு இருக்கும் பொழுது பெரும் ஆனந்தம் பொங்குதங்கேன்னு சொல்கிறோம். அறிவு அசைவற்று இருக்கும் பொழுது பெரும் ஆனந்தம் பொங்குதங்கேன்னு சொல்கிறதுக்கு இது ஒரு இது. நம்ம வந்து அமைதியாக உட்காந்துருக்கும் பொழுது கடைசியில் என்ன பண்ணுதுன்னா தனஞ்சயன் வாயு அதை அந்த அமைதி நிலைக்கு போகும்போதெல்லாம் தனஞ்செயன் வாயு எழுந்து வந்து நம்மளுடைய உச்சந்தலையில் ஒன்றிவிடும். அப்படி வந்துச்சுன்னா சிவம் அந்த சக்தியும் ஒரே இடத்துல ஒன்று சேர்த்ததுக்கூடிய பயிற்சி தான் இந்த குண்டலினி தவம். அந்த தவத்தை நம்ம வந்து உச்சந்தலைக்கு வந்துருச்சுனாவே என்ன ஆகுங்க? விருத்தரும் பாலராவார், மேனியும் சிவந்துடும். உடல் எப்படி இருக்கும்? மெட்டபாலிசம், உடல் மெட்டபாலிசம் என்ன ஆகும்னா நூறு யூனிட் நம்மளுடைய செல்கள் இறக்குது, மீண்டும் நூறு யூனிட் பிறக்குது. அப்போ இளைஞர்கள் வயசாயிடுச்சு, நூறு யூனிட் செல் இறக்குது, ஐம்பது யூனிட் தான் உற்பத்தி ஆகுது. அப்போ மெட்டபாலிசம் குறையும் போது உடல் வந்து சோர்வடைகிறது. ஆனால் இந்த பயிற்சிகள் இதை செய்து முடித்து விட்டோம் என்றால் நூறு யூனிட் இறப்பு நூறு யூனிட் பிறப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். நூற்றி இருபது வருடங்கள் என்ன, நம்ம போகிற மாதிரி முந்நூறு வருடங்களுக்கு மேல் நம்மளால் வாழ முடியும். உடல் எப்படி இருக்கும்? சின்ன குழந்தைகள், பிறந்த குழந்தை எப்படி இருக்குங்க? அப்படியே அப்படியே பிங்க் கலர், பிங்கிஷ். எல்லா லேடிஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும் பிங்க் கலர். அப்படியே பவுடர் போட்டு மேக்கப் பண்ணி எல்லாம் பண்ணலாம், எதுவும் வேண்டாம். அகத்தின் அளவு முகத்தில் தெரியும். பயிற்சி பண்ணால் போதும், எந்த மேக்கப் ஐட்டமே பண்ணவே வேண்டாம். தங்கம் வெள்ளி எல்லாம் உடம்பு தங்கமாக மாற்றிவிடும். அந்த வேலையைத்தான் இந்த எளிமையான உடற்பயிற்சி, அதற்கு அதிகமான ஒரு சப்போர்ட் பண்ணுறது இந்த காயகல்ப பயிற்சி. டெய்லி நம்ம செய்யும் பொழுது நாமளும் பாலராக வாழலாம் என்று தான் சாமிஜி மிக எளிமையாக அதை புரிகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒரே ஒரு வேலை நம்ம டெய்லி செய்யணும். அது செய்கிறோமான்றது நம்மளே முடிவு பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு எளிமையாக யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. சாமிஜி அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணாவே ஹாஸ்பிட்டலே போகாமல் ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழலாம். நம்ம குறிக்கோள்களை எளிமையாக அடையலாம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்தவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். வாழ்க வளமுடன்.